வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran தென்காசியபுரம். இன்றைக்கி தண்ணி ஊற்றி சடங்குக்கு ஒரு மாலை கட்டிருக்காங்க, ஒரு ரோலிங் மாலை, அதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நல்ல எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. வீடியோ பாருங்கள்.
வாழை நார் எடுத்தாச்சு, இதில் பிச்சு வச்சுட்டேன். இப்போ பிங்க் கலர் ரோஸ் தான் வைக்க போகிறேன். எப்போதும் ஆரம்பிக்க முன்னாடி இறைவன் மனசில் நினச்சிக்கிடுவேன். அதான் ஆனால் இறைவன் நினச்சிட்டு ஆரம்பிக்கும் போது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பிங்க் ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் லைட் பிங்க் வச்சுக்கலான் இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மடிப்பாங்க. நான் என்னோடய விரலை வச்சு அந்த மாலை கட்டுற கையில் வச்சு அதில் வச்சு மடித்து கட்டிடுவேன். பாருங்கள், இப்படி நம்ம கட்டும்போது எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுது, அதனால் இப்படி நான் கட்டுறேன். புதுசாக கட்டுறவங்க அவங்களுக்கு எப்படி எப்படி வருதோ அந்தந்த ஆங்கிள் அவங்க கட்டலாம். இதில் இந்த மாதிரி பிங்க் இதில் ஓரளவுக்கு பெரிய இதழாக இருந்தால் நமக்கு அந்த பார்க்க ஒரு ஃபினிஷிங்காகவும் இருக்கும். ரொம்ப பொடிய இதழாக இருந்தாலும் மடக்கவும் முடியாது. ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த இதழ் வச்சுக்கிட்டு அதிலிருந்து ரோலிங் ஆரம்பிக்கலாம்.
இந்த ரோலிங் வரிசை எப்படி வைக்கிறதுங்கிறத கொஞ்சம் காமிக்க பார்த்துக்கோங்க. சவுக்கை அப்புறம் ஒரே ஒரு கோல்டு ரோஸு, அடுத்து மூணு வரிசை, மூணே மூணு இதழ் வந்து அந்த ரெட் கலர் இதழ், சிவப்பு கலர் இதழ் எடுத்து மூணு வரிசை.
இப்படி போடும்போது நமக்கு வந்து ரோலிங் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். மூணு இதழ் வச்சுட்டு அடுத்து சில்வர் கலர் ரோஸு. அந்த ரோஸு தூரத்து பார்வைக்கு ஒயிட் மாதிரி தான் தெரியும், ஆனால் சில்வர் கலர் ரோஸ். அப்புறம் க்ரீன் வராது, ரெட்டு வைக்கல, க்ரீன் தான் வைக்கிறேன். க்ரீன். அடுத்து நம்ம லைட் பிங்க் ஒரு நாலே நாலு இதழ். துண்டு ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. அடுத்து குஞ்சனம் போட்டாச்சு. சால்ட்ரு ரெடியாக இருக்குது. இப்போ துண்டை பாருங்கள், இதுதான் ஒரு சடங்கு போட்ட மாலை. இது ஜாயின் பண்ணிட வேண்டியதான். இந்த மாலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.